நிகழ்காலத்தின் மீது கவனம் செலுத்து.
மேம், இப்போ இவங்களுக்கு 1ஆம் தேதி, 10ஆம் தேதி, 19ஆம் தேதி, 28ஆம் தேதி இவங்களுக்கு உண்டான ப்ரொஃபஷ்னலாக இப்போ வந்து சில பேர் வந்து சொல்லுவாங்கல்ல, ஒரு தாந்திரிக் மாதிரி லைக் இதை டொனேட் பண்ணுங்க, இவங்களுக்கு ஃப்ளவர் மெடிசன்ஸ்லாம் வந்து நான் உங்க நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கேன்.
இல்லை ஜென்ரலைஸ்டாக அவங்க கேட்டாங்கன்னா, இல்லை இப்போ ஈவில் ஐஸ்லாம் இருக்குது இல்லையா, அதெல்லாமே வந்து அவங்க ஜென்ரலைஸ்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா பிளாக் டர்மலின் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா 7 சக்ராஸ் வந்து யூஸ்
இப்போ வரைக்கும் வந்து நம்ம 12 மாதத்திற்கும் 1ஆம் தேதி, 10ஆம் தேதி, 19ஆம் தேதி, 28ஆம் தேதி வரைக்கும் மேடம் வந்து அற்புதமாக வந்து உங்களுக்கு ஒரு பலன்கள் சொல்லிட்டாங்க. மேம், இப்போ வந்து இவங்களுக்கு உண்டான சாய்பாபா கார்ட் பாபா என்ன சொல்றாரு அப்படின்றது பார்க்கலாம் மேம்.
பார்க்கலாமா? இது நிகழ்காலத்தின் மீது கவனம் செலுத்து.
அவ்வளவுதான்.
ஸோ ஒரே மெசேஜ் அவர் வந்து என்ன தெளிவாக சொல்லியிருக்காரு, ப்ரெசன்ஸில் இருங்க.
Very nice. அப்போ போகிற பாதை கரெக்டாக இருக்கு அப்படின்னு சொல்ல வராரு.
அதுதான். ஆமாம், நாளை என்பது ஒரு கனவு, நிகழ்காலத்தின் மீது எப்போதும் கவனம் செலுத்து.
Very good.
So நம்ம வந்து பாஸ்ட் நினச்சிட்டு இருந்தோம்னா ஒரியில தான் போய் மாட்டிப்போம். ஃப்யூச்சரையே நம்ம அதை தான் முன்ன சொன்ன மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணி எதையுமே நம்ம செய்யக்கூடாது. நமக்கு பிடிச்சிருக்கு இந்த ஆக்ஷன் நம்ம செய்யணும்னா அந்த ஆக்ஷனை வந்து ப்ரெசன்ஸ்லேருந்து நம்ம செய்யும்போது அதுக்கான பலன் வந்து கட்டாயமாக கிடைக்குன்றது தான் வந்து பாபாவோடைய மெசேஜாக வந்திருக்கு.
கண்டிப்பா, நிச்சயமா.
ஸோ கிளியராக ஆப்டாக வந்து வந்திருக்கு பாருங்கள்.
ஆமா
ஃபஸ்ட்லேருந்து என்னெல்லாம் பண்ணணுன்றதையும் சொல்லிட்டு எப்பவுமே எல்லாத்துலேயும் பண்ணிகிட்டே போங்க, ஆனால் நிகழ்காலத்தில் இருந்துக்கிட்டே இருங்க,
ஆமா, கவனத்தை வந்து நிகழ்காலத்துல நீங்க செலுத்துங்க.
செலுத்திட்டே இருக்கணும். ப்ரெசன்ஸில் இருந்துட்டு ப்ரெசன்ஸில் இருந்துட்டு நீங்கள் செயல்படுத்திகிட்டே போனீங்கன்னா அதுக்கான ரிசல்ட்ஸ் எல்லாமே தானாகவே வந்து பாபாவுடைய பிளெஸ்ஸிங்ஸில் யூனிவர்ஸும் உங்களுக்கு வந்து கொடுத்துரும்.
நிச்சயமாக. மேம், இப்போ இவங்களுக்கு 1ஆம் தேதி, 10ஆம் தேதி, 19ஆம் தேதி, 28ஆம் தேதி இவங்களுக்கு உண்டான ப்ரொஃபஷ்னலாக இப்போ வந்து சில பேர் வந்து சொல்லுவாங்கல்ல, ஒரு தாந்திரிக் மாதிரி லைக் இதை டொனேட் பண்ணுங்க, இவங்களுக்கு ஃப்ளவர் மெடிசன்ஸ்லாம் வந்து நான் உங்களை நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கேன். நீங்கள் எசென்ஷியல் ஆயில்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கீங்க, ஃப்ளவர் மெடிசன்ஸ் கொடுத்துட்ருக்கீங்க. நானே கூட வந்து வாட்டர் வயலட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ளவர் மெடிசன்ஸ் வந்து இன்டேக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப அற்புதமாக அது வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி இவங்களுக்கு உண்டான ஸ்டோன் கிறிஸ்டல்ஸ் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வந்து இவங்களுக்கு யாருக்கு என்ன மேம் வந்து இவங்களுக்கு வரும் ஆக்சுவலி இந்த 1ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு?
ஆமாம். ஸோ இப்போ இவங்க என்ன பண்ணலாம், இந்த அடுத்த ஒரு வருஷத்துக்கு வந்து 2024 ஃபுல்லாகவே வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ ஃப்ளவர் மெடிசன் நீங்கள் பர்டிகுலராக கேட்குறதால அதில் என்ன சொல்லலாம் அப்படின்னா, அவங்க வந்து சிக்கரி அதை வந்து அவங்க, அதாவது ஒரு 4 ஃப்ளவர் மெடிசன் வந்து நான் சொல்கிறேன்.
ம் ம்
இப்போ அதை வந்து அவங்க எய்தர் வந்து எழுதிக்கலாம், இல்லை வந்து சேன் பண்ணலாம், இல்லைன்னா அதை வந்து தண்ணியில் வந்து பவர் பண்ணி அதையும் வந்து அவங்க
கண்டிப்பா சாண்ட் பண்ணலாம். நம்மளோட வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் வாட்டர் வந்து எனர்ஜைஸ் பண்ணி எப்படி கொடுக்கறது
எல்லாருக்குமே வந்து ஆக்டிவேஷன் எப்படி குடிக்கிறதுன்றது நல்லாவே தெரியும். ஸோ என்னென்ன ஃப்ளவர் மெடிசன் பார்த்தீங்கன்னா, சிக்கரின்றது ஒன்று, ELM எல்ம்ன்றது ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் ஸ்டார் ஆஃப் பெத்லஹாம்ன்றது ஒன்று இருக்குது, அப்புறம் water violet.
Okay okay, very good, very good.
இந்த நாலுத்தையும் வந்து அவங்க என்ன பண்ணலான்னா, இந்த மாதிரி நிறைய வழிமுறைகள் நம்ம சொல்லியிருக்கோம்.
ம்
அதில் அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னா அவங்க சேன் பண்ணலாம்.
கண்டிப்பாக.
இல்லை நான் எழுதுறேன் அப்படின்னு சொன்னால் அதை வந்து எழுதலாம். அப்படியும் இல்லைன்னா இந்த மொத்தமாக எனக்கு டைமில் எழுதுறதுக்குன்னா ஒரு ஒரு வாட்டி பாட்டிலில் வந்து வாட்டரை ஃபில் பண்ணி வச்சுட்டு அதில் வந்து எனர்ஜி பண்ணிடலாம். ஸோ இந்த பவர், இந்த ஃப்ளவர் மெடிசன் சொல்லி அந்த வாட்டரில் இருக்க, அந்த பாட்டிலில் இருக்க தண்ணியை வந்து நீங்கள் வந்து எனர்ஜைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பை சிப் வந்து தினமும் குடிச்சிக்கலாம். ஸோ அதை வந்து நீங்கள் தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கும்போது அந்த ஃப்ளவர் மெடிசன்ஸ்க்கான உங்களுடைய இதெல்லாம் வந்து சக்தியெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும்.
இப்போ நீங்கள் முன்னாடிலாம் எல்லாருக்குமே வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருந்தீங்க. இப்போ ப்ரொவைட் பண்ணிட்டு தானே மேம் இருக்கீங்க ஃப்ளவர் மெடிசன்ஸ் எல்லாருக்கும், எசென்ஷியல் ஆயில்ஸ், ஃப்ளவர் மெடிசன்ஸ்?
ஆமாம், வேணும், கட்டாயமாக இருக்குது. ஸோ இப்போ இது தனியாக என்னால் வந்து வாங்கிறதுக்கும் முடியல, இல்லை அதை பற்றின டீட்டெயில்ஸ் எனக்கு சரியாக தெரியல அப்படின்னா நம்மளை அப்ரோச் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ரெடிமேடாகவே அவங்களுக்கு கிடைக்கும்.
கண்டிப்பாக தேவையானவங்க கண்டிப்பாக மேடமை வந்து அப்ரோச் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். மேம் இப்போது கிறிஸ்டல்ஸ் வந்து சொல்லுங்கள் மேம்.
இப்போ கிறிஸ்டல்ஸும் பார்த்தீங்கன்னா இதுக்கு சம்மந்தப்பட்ட, ஏன்னா இப்போது ஒரு ஒரு விஷயத்துக்கும் ஒரு ஒரு கிறிஸ்டல்ஸ் வந்து இருக்குது. இப்போ ஜாப் ஆகட்டும், இதில் வந்து பிஸ்னஸ் ஆகட்டும், அது எல்லாமே வந்து அவங்களுக்கு என்ன தேவை இருக்குமோ அதை நம்ம சஜஸ்ட்
ஏன் நான் கிறிஸ்டல் பற்றி கேட்டேன்னா, நீங்களும் கையில் வந்து நிறைய வியர் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்,
ஸோ இதில் இவங்களுக்கு வந்து எந்த மாதிரி கிறிஸ்டல் நேம் வந்து தேவைப்படும்?
அதான் இப்போ நம்ம சொன்ன மாதிரி இப்போ 7 சக்கரா கிறிஸ்டல்ஸ்ன்னு இருக்குது, இல்லைன்னா ரோஸ் குவாட்ஸ்ன்னு இருக்குல்ல.
ம் ம் ம்
இதில் இப்போ பணம் வேணும்னா மணி மேக்னெட்டுக்கான கிறிஸ்டல்ஸ் இருக்குது, ஜேடு கிறிஸ்டல்ஸ் இருக்குது, அமித்திஸ்ட் இருக்குது, சிட்ரைன் இருக்குது.
ம் ம் அமித்திஸ்ட்டு.
இந்த மாதிரி நிறைய கிறிஸ்டல்ஸ் வந்து நிறைய இருந்துகிட்டே இருக்குது.
ம்
இப்போ அவங்களுக்கு அந்த மூமெண்ட்டுக்கு என்ன தேவை அப்படின்றத நம்மளை அப்ரோச் பண்ணாங்கன்னா அதுக்கு ஆப்டாக நம்ம வந்து சொல்ல முடியும், ப்ரொவைட் பண்ண.
கண்டிப்பாக ப்ரொவைட் பண்ணிக்கலாம்.
இல்லை ஜென்ரலைஸ்டாக அவங்க கேட்டாங்கன்னா, இல்லை இப்போ ஈவில் ஐஸ்லாம் இருக்குது இல்லையா, அதெல்லாமே வந்து அவங்க ஜென்ரலைஸ்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா பிளாக் டர்மலின் யூஸ் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா 7 சக்கராஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
இது மாதிரி வந்து பொதுப்படையான விஷயங்களும் அவங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
Very nice ma'am. So ரொம்பவே அருமையாக முதல் 1ஆம் தேதி, 10ஆம் தேதி, 19ஆம் தேதி, 28ஆம் தேதிக்கு உண்டானதை பத்தி சொல்லியிருக்கோம்.
பத்தாமா?
இப்போ அவங்களோட பரிகாரம் மேம், அதாவது டு டொனேட்டோ ஏதாவது இப்போ சொல்லுவோம்ல, இப்போ வந்து ஒரு இந்த மாசம் இந்த வருஷம் ஃபுல்லாவே நம்ம இதை ஃபாலோ பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அது மேம்.
ம். நல்லாயிருக்கும். ஆமா. ஆமா. யூசுவலா வந்து நம்ம டொனேஷன்றது வந்து ஒரு நம்ம எப்படி வந்து சேவிங்ஸ்க்கு எடுத்து வைக்கிறோமோ, அது மாதிரி டொனேஷனுக்கு ஒரு இத வந்து எடுத்து வைக்கிறது என்றைக்குமே நல்லது.
ம். கண்டிப்பா.
அதுதான் நம்ம என்ன சொல்லுவோம், ஒரு ஒர்க் ஆகட்டும், எங்கே எதுனாலுமே ஒரு 5%, 10% இல்லைன்னா உங்களால் முடிஞ்ச ஒரு 2% அது வந்து எடுத்து வச்சுருங்க அப்படின்னு சொல்லுவோம்.
கண்டிப்பா.
ஸோ அது பண்ண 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 தான் நம்மளுடைய இதில் வந்து க்ரோத் இருந்துக்கிட்டே இருக்கும்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
இவங்களுக்கு இப்போ நம்ம இந்த வருஷத்துல நம்ம என்னெல்லாம் சொல்லலாம் அப்படின்னு சொன்னோம் பார்த்தோன்னா, இவங்க வந்து இந்த மாதிரி ஏழைங்களுக்கு வந்து அரிசி வாங்கி தரது வந்து ஒரு நல்ல விஷயம்.
Very nice. ம்.
அது அது பண்ணுறது கூடவே வந்து நாய்களுக்கு வந்து பாபா வந்து எப்பவுமே வந்து சொல்லுவாங்கள்ல, பிராணிகளுக்கு வந்து செய்கிறது வந்து ரொம்ப உகந்ததுன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
ஸோ அப்போ வந்து கோதுமையிலான பிஸ்கெட்ஸை வந்து அவங்க வந்து நாய்களுக்கு வந்து அவங்க போடலாம், கொடுக்கலாம்.
கண்டிப்பா. போடலாம். ம்.
ஸோ அந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு வேணும், நான் ஒரு ஜாப் கிடைக்கணும், பர்டிகுலராக எனக்கு இந்த விஷயம் நடக்கணும், இந்த வருஷம் எனக்கு வந்து இதுக்காகவே எனக்கு சேலஞ்சு வந்து சால்வ் ஆகணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்களாம் இது கட்டாயமாக செய்யும்போது அதுக்கான பலன்கள் வந்து அவங்களுக்கு கிடைக்கும்.
கண்டிப்பா மேம். ஸோ அப்போ வந்து நீங்க சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு தகப்பன் ஸ்தானத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் கூட வந்து இதை வந்து நம்ம தானமா ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னாலும் நம்ம செய்யலாம் நீங்க சொல்ல வர்றீங்க.
ஆமா, ஆமா. ம், ம், ம்.
ரொம்பவே அற்புதமா இருக்கு.
அதுவும் பெண்களுக்கு செய்யறது, அது மாதிரி ஒரு அம்மாவா இருக்கிறவங்க, ஒரு பெரிய வயதானவங்களா இருக்கிறவங்களுக்குலாம் வந்து நம்ம செய்யறது வந்து நமக்கு வந்து தன்னால் வந்து சேரும்.
Very nice ma'am. So இப்போ வந்து 2024க்கு 1ஆம் தேதி, 10ஆம் தேதி, 19ஆம் தேதி, 28ஆம் தேதி உண்டானவங்களுக்கு நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ அதாவது அரசு வேலைகளுக்கு நிறைய வந்து அதுதான் நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நிறைய பேர். அதாவது அரசு வேலையில இருக்கிற கடைநிலை ஊழியர்களுக்கு இந்த மாதிரி தானம் கொடுத்தாலும் அது ஒர்க் அவுட் ஆகும்னு நீங்க சொல்ல வரீங்க, அப்படிதானே மேம்?
ஒர்க் அவுட் ஆகும். ஆமா, கட்டாயமா செய்யலாம். ம்.
சரிங்க மேம், ரொம்பவே நைஸ் மேம். ஸோ இப்போ இத்தனை நேரமாக வந்து நம்ம சாய்பாபாவோட தெய்வீக கார்டையும் அதே மாதிரி ஆர்கேஞ்சல் மைக்கேல்ஸ், அதாவது ஏஞ்சல்ஸோட கார்ட்ஸையும், கரெக்டாக தானே மேம் சொல்கிறேன், ஏஞ்சல்ஸோட கார்ட்ஸையும் வந்து நம்ம இந்த நம்பருக்கு, அதாவது 1 10 19 28ல் பிறந்தவங்களுக்கு 12 மாதங்களுக்கு உண்டான பலன்களையும் அதுக்கு உண்டான தான தர்மங்கள் பரிகாரங்கள் கூட சொல்லிக்கலாம், அதையும் நம்ம பார்த்துட்டோம்.
ஆமா. ம்.
கலர்ஸ் என்ன மாதிரி கலர்ஸ் யூஸ் பண்ணணும், எந்த மாதிரி கலர்ஸ் யூஸ் பண்ணால் இமீடியட்டாக வந்து நமக்கு சொல்யூஷன்ஸ் கிடைக்கும், என்ன மாதிரி ஃப்ளவர் மெடிசன்ஸை வந்து நம்ம இன்டேக் பண்ணணும், இல்லை சேண்ட் பண்ணுறதோ எழுதுறதோ நம்ம வந்து அதை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்பவே தெளிவாகவும் அற்புதமாகவும் வந்து நீங்கள் விளக்குனீங்க மேம். ரொம்ப நன்றி. திரும்பவும் வந்து இதே மாதிரி அடுத்த அடுத்த நம்பர்ஸ், அதாவது 2 3 4 5 6 7 8 இன்னும் 9 இவங்களுடைய வீடியோஸையும் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வரலாம் நம்மளோட மிராக்கிள்ஸ் வித் ஸ்ரீயோட நிகழ்ச்சியோட சேனல்ல. நான் உங்கள் இனிய தோழி ஹரிணி. நாம திரும்பவும் வந்து இணைந்திருக்க போறோம் வித் மிராக்கிள்ஸ் வித் ஸ்ரீ அவங்களோட சேனல்ல. அதாவது விஞ்ஞானமும் மெய்ஞானமும் கலந்த ரேக்கி மாஸ்டர் திருமதி ஸ்ரீ கலைவாணி மேடமோட. ரொம்ப ஹாப்பி, ரொம்ப சந்தோஷம் மேம்.
Thank you, thank you so much.
நன்றி.